தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் flipkart மூலியமாக ஆன்லைனில் எப்படி வந்து ப்ராடக்ட்ஸ்லாம் பை பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நிறைய பேர் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிறீங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கான் இருக்கும், அதை ஆலில் போட்டிங்க அப்படின்னா நம்ம போடக்கூடிய இது மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ நீங்கள் எல்லாருமே உங்களோட மொபைலில் ப்ளே ஸ்டோர் பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணிட்டு மேலே போயிட்டு flipkart அப்படிங்கிற மாதிரி சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா வரும். ஜஸ்ட் அந்த ஒரு அப்ளிகேஷனை பார்த்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் ஓப்பன் அப்படிங்கிற மாதிரி போட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஜஸ்ட் அந்த ஓப்பன் அப்படின்னு கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஒருத்தவங்க லாங்குவேஜ் பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ண சொல்லுவாங்க. இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன லாங்குவேஜ், தமிழ், இங்கிலீஷ் என்ன இருக்கோ அது பார்த்தீங்கன்னா நீங்கள் செலக்ட் பண்ணிக்க. நான் இப்போ இங்கிலீஷ் அப்படின்னு செலக்ட் பண்ணிவிட்டு கண்டினியூ அப்படிங்கிற மாதிரி கொடுத்தோம்னா நமக்கு அடுத்த பேஜ் பார்த்தீங்கன்னா போகும். அங்கே வந்து நம்மளோட மொபைல் நம்பர் பார்த்தீங்கன்னா கேட்டிருப்பாங்க. ஸோ நான் இப்போதைக்கு நீங்கள் வந்து மொபைல் நம்பர் கொடுக்கலாம்னு கொடுக்கலாம், இல்லை அப்படின்னா இமெயில் ஐடி வரையும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்ட வந்து ஷேர் பார்த்தீங்கன்னா பண்ணலாம். நான் இப்போ என்னோட மொபைல் நம்பர் பார்த்தீங்கன்னா என்ட்ரு பண்ணிவிட்டு கண்டினியூ அப்படிங்கிற மாதிரி கொடுத்தோன்னா அடுத்த பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா ஓடிபி பார்த்தீங்கன்னா வரும். அந்த ஒரு ஓடிபி பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த இடத்துல ஃபுல் ஆயிடுச்சுன்னா விட்டுருங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் மேனுவலாக பார்த்தீங்கன்னா ஃபுல் பண்ணி பார்த்தீங்கன்னா உள்ளே போயிருங்க. உள்ளே போனதுக்கப்புறம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். Flipkartல வந்து நீங்கள் ஏதாச்சும் ஒரு ப்ராடக்ட் வாங்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா இருக்கும். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து ஒரு சர்ச் பார் இருக்கு இல்லையா, இப்போ எனக்கு பர்டிகுலராக ஒரு தனிப்பட்ட ப்ராடக்ட் வேணும் அப்படின்னா மேலே சர்ச் பாரில் போய்ட்டு சர்ச் பண்ணலாம். இல்லைப்பா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட்டை சர்ச் பண்ண தெரியலை, அதுக்கு பதிலாக என்கிட்ட வந்து ஃபோட்டோ இருக்குது அப்படின்னா பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கேமரா ஐக்கான் இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா ஜூஸ் ஃப்ரம் கேலரி, அதாவது உங்கள் கேலரியில் இருக்குது அப்படின்னா அந்த ஆப்ஷன் செலக்ட் பண்ணுங்கள். இல்லை நான் லைவாகவே வந்து நான் கிளிக் பண்ணி எடுக்கணும் அப்படின்னா கிளிக் ஏ ஃபோட்டோ அப்படிங்கிற மாதிரி கொடுத்து அலோ பார்த்தீங்கன்னா கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா Flipkartல பார்த்தீங்கன்னா ஒரு கேமரா பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆகும். அதில் உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் வேணுமோ ஜஸ்ட் அந்த ஒரு ப்ராடக்ட் வந்து இந்த மாதிரி ஃபோட்டோ எடுத்தீங்க அப்படின்னா போதும், ஆட்டோமேட்டிக்காகவே பார்த்தீங்கன்னா அது ரிலேட்டடாக இருக்க எல்லாத்தையுமே வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா கொடுத்துரும். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஃப்ளவர் பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூ எல்லாமே பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் அளவு கேட்டால் கண்டினியூ பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு லொக்கேஷன் ஆக்சஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கொடுத்துட்றேன். இப்போ இது ரிலேட்டடாக இருக்க எல்லா போஸ்ட்டுமே வந்து எனக்கு பார்த்தீங்கன்னா ஷோ பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி கூட நீங்கள் வந்து சர்ச் பண்ணலாம். இல்லை அப்படின்னா மேனுவலாக பார்த்தீங்கன்னா எனக்கு சர்ச் பண்ண தெரியும், நான் டெம்பரரியாக சர்ச் பண்ணுறேன் அப்படின்னா இப்போ என்னோட மொபைல் பார்த்தீங்கன்னா Vivo V27, அதுக்கான பேக் கவர் பார்த்தீங்கன்னா வேணும் அப்படின்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா Vivo V27 back cover அப்படிங்கிற மாதிரி போடுறேன். போட்டதுக்கப்புறம் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா லிஸ்ட் அவுட் பார்த்தீங்கன்னா ஆகும். ஸோ எக்கச்சக்கமான கவர் பார்த்தீங்கன்னா லிஸ்ட் அவுட் ஆகும். அதில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எது பிடிச்சிருக்கோ, இப்போ நான் வந்து இந்த டிரான்ஸ்பரண்ட் இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து நான் கிளிக் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அதை கிளிக் பண்ணி உள்ளே போகிறேன் அப்படின்னா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிரான்ஸ்பரண்ட் அந்த ப்ராடக்ட்டை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இமேஜ் வழியாக கொடுத்துருப்பாங்க. அதையும் தாண்டி அப்படியே கீழே வந்தீங்க அப்படின்னா அதோட ப்ரைஸ் என்ன அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. டெலிவரி டூ அப்படிங்கிற மாதிரி போட்டு நம்மளோட அட்ரஸ் பார்த்தீங்கன்னா மேனுவலாக பார்த்தீங்கன்னா என்ட்ராயிருக்கும் நம்ம லொக்கேஷன் அளவு கொடுத்தனால.
அப்படியே கீழே வந்தீங்க அப்படின்னா எத்தனாம் தேதி டெலிவரி ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கேன்சல் வந்து பார்த்தீங்கன்னா 24 ஹவர்ஸில் நீங்கள் கேன்சல் பண்ண முடிஞ்சாலும் முடியும், அதுக்கு மேலே போச்சுன்னா முடியாது அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. பக்கத்துலேயே வந்து ரீப்ளேஸ்மெண்ட் அப்படிங்கிற மாதிரி போட்டிருப்பாங்க. ஸோ இது வந்து முக்கியமாக எல்லாருமே செக் பண்ணுங்கள். உங்களுக்கு வரக்கூடிய ப்ராடக்ட்டில் ஏதாச்சும் ஒரு டேமேஜ் இருக்குது அப்படின்னா நீங்கள் ரீப்ளேஸ்மெண்ட் மட்டும்தான் பண்ண முடியும், ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா பண்ண முடியாது. அதாவது நான் இப்போ இந்த ப்ராடக்ட் வாங்கிட்டேன், இது எனக்கு பிடிக்கல, நான் திரும்ப கொடுத்துட்டு காசாக்கணும் அப்படின்னு நினச்சேன் அப்படின்னா என்னால் முடியாது. அதுக்காண்டி தான் அந்த ரீஃபண்ட் அப்படிங்கிற ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா எனபிள் இருக்கா அப்படின்னு செக் பண்ணுங்கள். செக் பண்ணதுக்கப்புறம் கீழே வந்து add to cart buy now அப்படிங்கிற மாதிரி ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். ஆட் டு கார்ட் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ப்ராடக்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, ஆனால் இப்போதைக்கு வாங்கலை, ஃபியூச்சரில் வாங்க போகிறீங்க அப்படின்னா ஆட் டு கார்ட்டில் போட்டு வச்சுக்கோங்க. இல்லைப்பா நான் நிறையா பொருள் வந்து பார்த்தீங்கன்னா வாங்குறேன், மொத்தமாக பே பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் ஆட் டு கார்ட்டில் வந்து போட்டு வச்சுக்கலாம். இப்போ நான் இந்த ஒரு பர்டிகுலர் ப்ராடக்ட் மட்டும் வாங்க போகிறேன், அதுக்காண்டி பை now அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணலாம். எனக்கு அடுத்த பேஜில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட அட்ரஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா என்ட்ரு பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் மட்டும் நம்மளோட அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரு பண்ண சொல்லுவாங்க. ஸோ அடுத்தடுத்து வந்து நம்மளோட அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரு பண்ண சொல்ல மாட்டாங்க. இப்போ நான் என்னோட நேம் மட்டும் பார்த்தீங்கன்னா கொடுத்துக்கிறேன். ஸோ ஆட்டோமேட்டிக்காக நான் அலோ அப்படின்னு கொடுத்ததில் வந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆக்சஸ் பார்த்தீங்கன்னா ஆயிடுச்சு. அப்படியே கீழே வந்தீங்க அப்படின்னா பில்டிங் நம்பர் எல்லாமே பார்த்தீங்கன்னா கொடுக்குற மாதிரி இருக்கும். நான் இப்போ என்னோட பில்டிங் நம்பர், அது பொறுத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஏரியாவோட நேம் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா கொடுத்துக்கிறேன். அது பொறுத்துக்கு கீழே வந்தோம் அப்படின்னா என்ன காலனி, அதாவது ரோடு நேம் அந்த மாதிரிலாம் சொல்லியிருப்பாங்க. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஊருக்கு பக்கத்தில் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. ஸோ நான் அதை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துக்கிறேன். இல்லை அப்படின்னா ரயில்வே கேட் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா போட்டுக்கோங்க. உங்களுக்கு பக்கத்தில் என்ன இருக்கோ அதை பார்த்தீங்கன்னா போட்டுக்கோங்க. போட்டதுக்கப்புறம் கீழே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹோம் ஒர்க் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்கும். இந்த அட்ரஸ் வந்து ஹோம் அட்ரஸ் அப்படின்னா ஹோம் பார்த்தீங்கன்னா கொடுங்க. இல்லைப்பா நான் ஒர்க் பண்ணுற இடத்துலேருந்து ஆர்டர் போட்டுக்குவேன் அப்படின்னா ஒர்க் அப்படிங்கிற கொடுத்துட்டு சேவ் அட்ரஸ் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருங்க. ஒன்ஸ் இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் மட்டும் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். செகண்ட் டைம்லாம் ஆர்டர் போடல ஆட்டோமேட்டிக்காக அந்த அட்ரஸ் பார்த்தீங்கன்னா சேவில் தான் பார்த்தீங்கன்னா இருக்கும். இப்போ நம்மளோட ப்ராடக்ட்டோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 283 ரூபா அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. அது போது கீழே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா டீட்டெயில்ஸாக பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. இப்போ வந்து கண்டினியூ அப்படிங்கிற மாதிரி கொடுத்தீங்கன்னா அடுத்த பேஜ் பார்த்தீங்கன்னா போகும். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட பேமெண்ட்ஸ் வந்து நம்ம வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். உதாரணத்துக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ யூபிஐ வழியாக, அதாவது கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம் வழியாக கொடுக்குறேன் அப்படின்னா யூபிஐ அப்படிங்கிற மாதிரி கொடுங்க. வாலெட் அப்படின்னா ஃபோன்பே, பேடிஎம் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வாலெட் இருக்கும். ஸோ எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். அது மூலியமாக கூட நீங்கள் பே பண்ணலாம். Credit card, debit card, ATM card எல்லா கார்டு மூலியமாயும் பண்ணலாம். நெட் பேங்கிங் இருந்துச்சுன்னா அது மூலியமாக கூட பண்ணலாம். இல்லைப்பா எனக்கு வந்து பொருள் கையிலே வரணும், நான் கையிலே காசு கொடுக்குறேன் அப்படின்னா கேஷ் ஆன் டெலிவரி அப்படிங்கிற ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணுங்கள். ஸோ செலக்ட் பண்ணதுக்கப்புறம் கீழே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா உங்களுக்கு 5 ரூபா பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணியிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா பேமெண்ட் வந்து நம்ம ஹேண்டில் கொடுக்குறோம் இல்லையா, ஸோ அதுக்கான ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா 5 ரூபாயாம். இது கொஞ்சம் அநியாயமாக தான் இருக்குது. ஸோ ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிளேஸ் ஆர்டர் அப்படிங்கிற மாதிரி போட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா confirm cash on delivery order அப்படிங்கிற மாதிரி போட்டு கன்ஃபார்ம் ஆர்டர் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருங்க. ஒன்ஸ் வந்து நீங்கள் வந்து உங்கள் ப்ராடக்ட் வந்தோடனே நீங்கள் கையில் தான் காசு கொடுக்கணும் அப்படின்ட்டு அவசியம் இல்லை. நீங்கள் அப்போ கூட வந்து ஜிபே, ஃபோன்பே எது வேணால் பார்த்தீங்கன்னா பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ப்ராடக்ட் ஆர்டர் ஆயிடுச்சு அப்படின்ட்டு நம்மளோட மொபைலுக்கு தனியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெசேஜ் வந்திருக்கு. கூடவே வந்து நம்மளோட இந்த flipkart ஆப்லேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு மெசேஜ் பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. அது பொறுத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட வாட்ஸ்அப் இருக்கு இல்லையா, ஸோ அதுலேயுமே வந்து நான் ஒரு ஆர்டர் போட்டிருக்கேன் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. இப்போ கீழே வந்து கண்டினியூ ஷாப்பிங் அப்படிங்கிற மாதிரி கொடுத்தீங்கன்னா அடுத்து வந்து நீங்கள் மறுபடியும் பார்த்தீங்கன்னா எப்போதும் போல் வந்து கண்டினியூ பார்த்தீங்கன்னா ஷாப் பண்ணலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு கால் பார்த்தீங்கன்னா வருது. இந்த கால் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து வெரிஃபை பார்த்தீங்கன்னா பண்ணுவாங்க. இப்போ நான் காலை வந்து பார்த்தீங்கன்னா அட்டன் பார்த்தீங்கன்னா பண்ணுறேன்.
Namaste, we are calling from Flipkart to confirm your order. Hindi के लिए स्टार दबाएं। The item you ordered is a for rupees 288.
HA10
To confirm you want to receive this order, press 1. Or to cancel the order, press 2. Great. Thank you for becoming a customer with Flipkart. Your account will be updated once the order has shipped. Thank you for shopping on Flipkart. Stay safe and have a good day.
Actually Flipkartலேருந்து இப்போ நம்ம கால் பண்ணி நம்ம போட்ட ஆர்டரை வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கிறக்காண்டி நம்மள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரிப்ளையாக பார்த்தீங்கன்னா ஒரு கோட் பார்த்தீங்கன்னா வாங்கிக்குவாங்க. அதாவது 1 அமுங்க 2 அமுங்க அப்படிங்கிற மாதிரி. இந்த மாதிரி தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா Flipkartல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா ஆர்டர் பார்த்தீங்கன்னா பண்ணணும். மேபி இந்த ஒரு வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறேன். சப்போஸ் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோஸ்லாம் வேணுமோ அது எல்லாத்தையுமே வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா அப்லோட் பார்த்தீங்கன்னா பண்ணுறேன். Thanks for வாட்சிங். Love to all. See you back next ஒரு தரமான வீடியோவில் சந்திக்கலாம்.